ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, 6ஆம் திருமொழி 9ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிப்பதற்காக நாம் எல்லோரும் மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன், ஒரு வயது நிரம்பிய கண்ணன், சப்பாணி கொட்டு சப்பாணி கொட்டுன்னு பெரியாழ்வார் யசோதை கெஞ்சின் இருக்கா. அவளோடு சேர்ந்து 8 பாசுரங்களா நாமும் கெஞ்சின் இருக்கோம். ஆனா கண்ணன் சப்பாணி கொட்டுவதா தெரியல. நீங்க ஆட்டி வச்சபடியெல்லாம் நான் ஆட வேண்டுமா என்று கேள்விதான் கேட்கிறான். அதற்குத்தான் இப்ப 9ஆம் பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை ஒரு பதில் சொல்றா. ஏண்டா, நாங்க ஆட்டி வச்சபடியெல்லாம் ஆடுபவன் தானடா நீ. ஏன்னா ஒரு பக்தன் பிரகலாதன் இந்த தூண்ல என் பகவான் இருக்கான்னு சொன்னா அந்த பிரகலாதனுடைய வாக்கை மெய்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக அவன் கை காட்டின தூணிலிருந்து தோன்றினாய் அல்லவா. அது அவன் கை காட்டின தூண் என்று சொல்வதை விட இரணியன் முதல்ல கை காட்டின தூண். இரணியன் அந்த தூணை காட்டி இந்த தூண்ல பகவான் இருக்கானான்னு கேட்கிறான். பிரகலாதன் ஆம் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டான். அந்த பிரகலாதனுடைய வாக்கை மெய்ப்பிக்கணுங்கிறதுக்காக இரணியன் கை காட்டின தூணிலிருந்து அவதாரம் செய்தாயே. நீ தேவகி வயிற்றுல கர்ப்பவாசம் பண்ணி தோன்றினாய்னு வரலாறு பார்க்கிறோம். கௌசல்யா வயிற்றில் கர்ப்பவாசம் பண்ணினாய்னு பார்க்கிறோம். அதித்தி வயிற்றில் கர்ப்பவாசம் பண்ணினாய்னு பார்க்கிறோம். ஆனா தூணுக்குள் கர்ப்பவாசம் இருப்பது போல இரணியன் கை காட்டிட்டான், அதுல பகவான் இருக்கான்னு பக்தன் பிரகலாதன் சொல்லிட்டான். அந்த ஒரு வார்த்தைக்காக தூணுக்குள்ள கர்ப்பவாசம் பண்ணி வெளியே வருவது போல நரசிம்மனாக தோன்றினாயே. அப்போ பக்தனின் வாக்கை மெய்ப்பிக்க எத்தனை காரியம் பண்ற. ஒரு சப்பாணி கொட்டுன்னு பக்தர்கள் பிரார்த்தனையை நிறைவேற்ற கை மட்டும் தட்டமாட்டாயா என்று கேட்பதுதான் 9வது பாசுரம். நரசிம்மாவதார அனுபவம். வாருங்கள் அனுபவிப்போம். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழ் உகிர் சிங்க உருவாய் உளம் தொட்டு இரணியன் ஒண்மார்வு அகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிர் சிங்க உருவாய் உளந்தொட்டு இரணியன் ஒண்மார்வு அகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. இப்போ பெரியாழ்வார் யசோதை நம் முன்னே ஒரு காட்சியை கொண்டு வந்து நிறுத்துகிறாள். இது நமக்காக அல்ல, கிருஷ்ணனுக்காக. கிருஷ்ணா நினைச்சுப்பார், முன்னொரு சமயம் நீ என்ன செய்தாய்? அளந்திட்ட தூணை அவன் தட்ட.
இரணியன் இருக்கானே, தன் பக்தன் பிரகலாதன் நாராயண நாமங்களை பாடுவதை விரும்பவில்லை. அவனை கொல்ல பார்த்தான். என்ன பண்ணாலும் பிரகலாதனுக்கு மரணம் ஏற்படவில்லை. என்னடா இது, நான் இரணியன், என்னை பார்த்தா தேவர்களே அஞ்சுவார்கள், இவ்வளவு பெரிய அசுரனுக்கு பிள்ளையா பிறந்துட்டு என் எதிரியான நாராயணனோட பேரை சொல்ற, உன்னை கொல்லணும்னு பார்த்தாலும் கொல்ல முடியல, எங்கேந்திரா உனக்கு சக்தி வந்ததுன்னு கேட்டான் இரணியன். பிரகலாதன் சொன்னா, எனக்கு மட்டும் இல்ல, உனக்கு பூமியில உள்ள அத்தனை பேருக்கும் சேர்த்து சக்தி கொடுப்பவன் நாராயணன், என் தெய்வம் நாராயணன்னா. ஏண்டா மீண்டும் மீண்டும் நாராயணன் என்கிறாயா, எங்கே இருக்கிறான் உன் நாராயணன் என்று கேட்டான் இரணியன். பிரகலாதன் சொன்னா, தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், சாணளவு இடத்திலும் இருக்கிறான், மலை குன்றிலும் இருக்கிறான். நீ கடவுள் இல்லை கடவுள் இல்லைங்கிறியே, அந்த வார்த்தையில் கூட கடவுள் இருக்கிறான் என்று பிரகலாதன் பதில் சொன்னா. இரணியன் பார்த்தானா, என்னது தூண்ல இருக்கானா? அப்ப தன்னுடைய அரண்மனையிலே ஒரு தூணை காட்டி இந்த தூண்ல உன் நாராயணன் இருக்கிறானான்னு கேட்டானா இரணியன். அந்த தூணைத்தான் இப்ப பெரியாழ்வார் யசோதை குறிப்பிடுகிறாள், அளந்திட்ட தூணை. அளந்திட்டனா அளந்து அளந்து கட்டிய தூண்னு அர்த்தம். அந்த ஒரு தூண் மட்டும் இரணியனுடைய அரண்மனையில இவனே பார்த்து பார்த்து அளந்து அளந்து கூட அந்த யாரெல்லாம் அந்த கொத்தனார் எல்லாரும் வேலை பார்த்திருப்பாளோ இவனே பக்கத்துல இருந்து மேற்பார்வை பார்த்து அளந்து அளந்து கட்டிய தூணா, அதுக்கு தான் அளந்திட்ட தூண்னு பேரு. ஏன் அந்த தூணை கை காட்டினான்னா, மத்த தூணா இருந்தா எவனாவது நரசிம்மரை உள்ள ஒளிச்சு வச்சு சுத்தி தூணை கட்டி, இந்த தூணுக்குள் நரசிம்மர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தூணை அடிச்சு பழக்கும் போது உள்ளேந்து நரசிம்மர் வந்தா இது யாரோ பண்ணி வச்ச செயற்கையான ஏற்பாடா அப்படி இருந்துள்ளான் இல்லையா? அதனால என்ன பண்ணானா, தான் அளந்து அளந்து கட்டின தூண் இதுக்குள்ள செங்கல், மண்ணு, சிமெண்ட், ஜல்லி, கம்பி இது தவிர வேறு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. நரசிம்மர் நிச்சயமாக இதற்குள் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா தூண் கட்டும் போதே நான் பார்த்திருக்கேன், தூணுக்குள்ள ஒண்ணும் கிடையாது. அதனால அளந்திட்ட தூணை தான் அளந்து அளந்து கட்டின தூண், அதை என்ன பண்ணானா, அவன் தட்ட, இரணியன் அவனே தட்டினானா. பிரகலாதன் கேட்கறான், இந்த தூண்ல நரசிம்மன் இருக்கானா? பிரகலாதன் சொன்னான், என் நாராயணன் எல்லா இடத்திலும் இருக்கிறான், இந்த தூண்ல நாராயணன் இருக்கானான்னு கேக்குறியா? பிரகலாதன் விழுந்து நமஸ்காரம் பண்ணா தூணை குறித்து, இந்த தூணில் என் நாராயணனை நான் பார்க்கிறேன்னா. பக்தியில நம்பிக்கைன்னா அப்படி இருக்கணும். அந்த தூணுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி பிரகலாதன் சொன்னான், இந்த தூணில் நான் பகவானை பார்க்கிறேன். இரணியன் பார்த்தான், ஓ அந்த அளவு போயிட்டியா, அப்ப ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டித்தான். அவன் தட்ட இரணியன் தானே தன் கதையால் தட்டினானா. என்ன காரணம்னா, இன்னொருத்தனை தட்ட சொன்னா அவன் கைக்குள்ள நரசிம்மரை ஒளிச்சு வச்சுட்டு தூண்ல அப்படியே தட்டி அதுக்கப்புறம் தூண் பிளக்கும் போது நரசிம்மர் வந்துட்டார், தோபார் எல்லா இடத்திலும் நாராயணன் இருக்கிறான், பொய் சொல்ல வாய்ப்பு இருக்கான். இந்த திரைப்படத்துல எல்லாம் கூட துப்பாக்கியால ஒருத்தரை சுடும்போது அவர் கையில சிவப்பு சாயத்தை பூசிக்கொண்டு துப்பாக்கி சுட்டதும் அப்படியே நெஞ்சில கை வைப்பார், கையெடுத்தா சிவப்பு சாயம் படிஞ்சிருக்கும் இல்லையா? அது போல நரசிம்மர் டாட்டு யாராவது கையில வச்சுட்டு அப்படியே அந்த தூணை உடைக்கும் போது அந்த தூண்ல அப்படியே அது படிந்து, தோபார் தூணுக்குள்ள ஒரு நரசிம்மம் இருக்கு பார், ஏதோ ஒண்ணு சொல்லுவாளாம். இது அழகா வியாக்கியானம் பண்றார் மணவாள மாமுனிகள். தன் கையால தட்டினானா யாரும் ஏமாத்திரக்கூடாதுன்னு. அப்ப அளந்திட்ட தூணை அவன் தட்ட, நான் அளந்து அளந்து கட்டின தூண், அதனால உள்ளுக்குள்ள நரசிம்மர் இருக்க வாய்ப்பில்லை. அவன் தட்ட நானே தட்டுகிறேன், அதனால இன்னொருத்தன் ஒழிச்சு கொண்டு வந்து சேர்க்கவும் வாய்ப்பில்லை. முடிஞ்சா உன் நாராயணனை வர சொல்லுடா, உன் நாராயணன் எங்கேயும் கிடையாது, தூண்லையும் இல்ல துரும்புலையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே, ஆங்கேனா அதே தூண்ல இருந்துன்னு அர்த்தம். இப்ப இன்னொரு சுச்சுவேஷன் நினைச்சு பாருங்க, இரணியன் ஒரு தூணை தட்டுறான், பக்கத்துல இன்னொரு தூண்ல இருந்து நரசிம்மர் வந்தார்னா அவன் என்ன சொல்லுவான், அந்த பேரு எல்லா இடத்துலயும் உன் நாராயணன் இருக்கான்னு சொன்ன, ஆனா நான் ஒரு தூண்ல தட்டினா அவன் வேற தூண்ல இருந்து வரான், அப்ப இந்த தூண்ல இல்லதானே அப்படின்னு அவன் ஆர்கியூ பண்ணுவானா. அப்படி பண்ணக்கூடாது, நீ எந்த தூண்ல தட்டுறியோ அந்த தூணிலிருந்து வர தயாராக இருக்கிறேன். அப்ப அந்த பக்தனுக்காக பெருமாள் என்ன பண்ணாராம், அந்த இரணியன் அரண்மனையில எத்தனை தூண் இருக்கோ ஒவ்வொரு தூணுக்குள்ளும் நரசிம்மர் வேஷத்திலேயே தயாரா இருந்தாராம். நாராயணன் எங்கும் நிறைந்தவன், சந்தேகமே இல்லை. ஆனா இப்ப வரும்போது நரசிம்மர் வடிவத்துல வரணுமே, அப்ப அந்த வடிவத்தோடையே எல்லா தூண்லையும் தயாரா இருக்கார். நீ எந்த தூணை தட்டினாலும் அந்த தூணிலிருந்து நரசிம்மனாக வருகிறேன். அப்ப தட்டினா தட்டினவாறே ஆங்கே அதே தூணிலிருந்து இரணியன் எந்த தூணை தட்டினானோ, எது அவன் அளந்து அளந்து கட்டின தூணோ, எது அவனே இப்போது தட்டின தூணோ, ஆங்கே அதே தூணிலிருந்து வளர்ந்திட்டு வாழுகீர் சிங்க உருவாய். அதுல இருந்து ஒரு வடிவம் வெளியே வந்தது, வளர்ந்திட்டு பெரிதாக வளர்ந்த வடிவமா. ஏதோ நாம ஏதோ நினைச்சிட்டு இருப்போம் நரசிம்மர்னா சின்ன வடிவம்னு. இத சுகபிரம்ம பாகவதத்துல சொல்றார், திவிஸ்பிருஷத்காயம் அதீர்க்க பீவர கிரீவோரு வக்ஷஸ்தலம் அல்ப மத்தியமம். விண்ணை முட்டும்படி, அதாவது அந்த தூணுக்குள்ள அவ்வளவு நேரம் திருமேனியை அடக்கி வச்சுருந்தாராம். வெளியில வரும்போது பார்த்தா அந்த சிங்கத்தின் வடிவம் அப்படியே பெருத்து கொண்டே போகிறது. மீமாம்சமான சமுத்திதோகிரதா நிருசிம்ஹ ரூபஸ்தலம் பயானகம். கழுத்துக்கு மேலே சிங்கம், கழுத்துக்கு கீழே மனிதன், பழுக்க காய்ச்சிய பொன் போல் சிவந்திருக்கக்கூடிய கோபம் நிறைந்த கண்கள், எல்லா திசையிலும் படரக்கூடிய பிடரி முடிகள், வளைந்த புருவம், மலைகுகை போன்ற மூக்கும் திருவாயும், உயர்ந்த மேல் நோக்கிய காதுகள், வளைந்த புருவங்கள், அத்தோடு நடுவிலே பார்த்தால் தாவாங்கட்டையில ஒரு புடைத்த நரம்பு, அது தாவாங்கட்டையை இருபிளவாக பிளக்கிறது, ரெண்டு பக்கமும் தெற்றி பற்கள், நடுவிலே கத்தி போல் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாக்கு, சிறுத்த கொழுத்த கழுத்து, அகலமான திருமார்பு, சிறுத்த இடை, நூற்றுக்கணக்கான திருக்கரங்கள், அதிலே நகங்களே ஆயுதங்கள், அப்படி ஒரு தோற்றத்தோடு நரசிம்மர் வளர்ந்திட்டு வளர்ந்து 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 பெரிய வடிவத்தோடு வாழ் உகிர் சிங்க உருவாய். உகிர்னா நகம்னு அர்த்தம். வாழ் உகிர்னா வாழ் போல் கத்தி போல் கூர்மையான உகிர் நகம்னு அர்த்தம். அவருடைய நகங்கள் ஒன்னொண்ணுமே கத்தி மாதிரி இருந்ததாம். ஏன்னா இந்த இரணியன் பல வரங்கள் வாங்கியிருக்கான். பிரம்மாவால் படைக்கப்பட்ட எந்த பொருளாலும் மரணம் வரக்கூடாது. அதனாலதான் பிரம்மாவால் படைக்கப்பட்ட யாரும் அல்ல, பிரம்மாவையே படைத்த பரம்பொருள் நாராயணனே வந்துட்டார். மனிதன் மிருகத்தால் மரணம் வரக்கூடாது. அதனாலதான் கழுத்துக்கு மேல மிருகம், கழுத்துக்கு கீழே மனுஷன். வீட்டுக்குள்ளேயும் மரணம் வரக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலயும் மரணம் வரக்கூடாது. நிலப்படியில வச்சு வதம் பண்ணிட்டார். பூமியிலையும் மரணம் வரக்கூடாது, வானத்திலையும் மரணம் வரக்கூடாது. சரி, மடியிலேயே வச்சு வதம் பண்ணிட்டார்.
பகலிலும் மரணம் வரக்கூடாது, இரவிலும் மரணம் வரக்கூடாது. அதனாலதான் சூரியன் அஸ்தமிக்கும் சந்தியா காலத்துல வச்சு வதம் பண்ணிட்டார். உயிருள்ள பொருளாலும் மரணம் வரக்கூடாது, உயிரற்ற பொருளாலும் மரணம் வரக்கூடாது. நகம் இருக்கே, வெட்டினா முளைக்கிறது, உயிர் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே சமயம் வெட்டினாலும் வலி தெரியல, உயிர் இல்லைன்னு வச்சுக்கலாம். நகத்தாலே கீறணும். அதுக்குத்தான் வாழ் உயிர், வேற எந்த ஆயுதமும் கிடையாது. மத்த ஆயுதத்தெல்லாம் தூக்கி போட்டார். நேரா இதை எடுத்துக்கிறேன். தசாவதார ஸ்தோத்திரத்துல தேசிகன் சாதிச்சார், பிரத்யாதிட்ட புராதன பிரகரண கிராமஹா. தனக்கு இதுவரை என்னென்ன ஆயுதங்கள் பிரசித்தமா உண்டோ அதெல்லாத்தையும் தூக்கி போட்டார். சக்கரத்தாழ்வாரே நகங்கள் வடிவில் வந்து விட்டார். அந்த நகம்தான் இந்த அவதாரத்துக்கு எனக்கு ஆயுதம் என்று சொல்லி அந்த வாழ் உகிர் கத்தி போன்ற நகத்தாலே அவனை கிழிப்பதற்காக சிங்க உருவாய், சிங்கத்தின் உருவாக, கழுத்துக்கு மேலே சிங்கம், கழுத்துக்கு கீழே மனிதன் என்னும்படி என்னத்த இருந்தாலும் அந்த face is the index of the மைண்ட்னு சொல்றோம் இல்லையா? முகம் தான் ஒருத்தரை இன்னார்னு அடையாளப்படுத்தும். முகம் சிங்கமாக இருப்பதால் சிங்க உருவாய் என்றே ஆழ்வார் பாடுகிறார். அப்படிப்பட்ட சிங்க உருவாய் என் பக்தனுடைய வாக்கை மெய்ப்பித்து காட்டிவிட்டேன் பார் என்ற சந்தோஷத்தோடு பெருத்து வளரக்கூடிய திருமேனி என் பக்தன் பிரகலாதன் இந்த தூண்ல பெருமாளை பார்க்கிறேன் விழுந்து சேவிச்சான், அதே தூண்ல இருந்து வந்து விட்டேன் பார் என்று சிங்க உருவாய் வந்து என்ன பண்ணாராம்? உளந்தொட்டு இரணியன் ஒன்மார்பு அகலம். உளம் தொட்டு, இந்த இடத்துல தொட்டு அப்படின்னா ஆராய்ந்து பார்த்துன்னு அர்த்தம். உளம்னா உள்ளம், மனசுன்னு அர்த்தம். உளம் தொட்டுன்னா இரணியனோட மனச ஆராய்ந்து பார்த்தாராம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நரசிம்மர் வந்து என்ன பண்ணார்? இரணியன் அப்படியே பிடிச்சார், பிடிச்சு கொண்டு போய் வாசப்படியில வச்சார், மடியில கிடத்தினார். தன்னுடைய நகங்களை அப்படியே அவன் மார்புக்குள் செலுத்தி அவனை வதம் பண்ணார். அப்படித்தான் நாம பொதுவா சொல்றோம். ஆனா நகத்தை ஏன் அவன் மார்புக்குள் நரசிம்மர் நுழைத்தார்னா உடனே கொல்வதற்காக இல்லையா. அதாவது நரசிம்மர் என்ன நினைச்சாராம், இப்பயாவது இரணியன் திருந்தரானான்னு பார்ப்போம். இவ்வளவு நேரம் வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லை, நான் தான் கடவுள், எல்லாரையும் என்னத்தான் வணங்கணும், இந்த தூண்ல நாராயணன் இருக்கானா, துரும்புல இருக்கானா, இப்படியெல்லாம் பேசி பக்த பிரகலாதன்ட்டு அபச்சாரப்பட்டான். இப்ப தூண்ல இருந்து வந்து காமிச்சிட்டோம் இல்லையா, இனியாவது ஆஹா பெருமாள் எல்லா இடத்துலயும் இருக்கார், நாம தான் தப்பா புரிஞ்சுட்டோம், பகவானே மன்னிச்சுடு, நேர்ல கூட சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள அப்படி ஒரு சின்ன எண்ணம் ஏதாவது அவனுக்கு இருந்தா கூட அதை வச்சு மன்னிச்சுடலாமேன்னு சொல்லி உளம் தொட்டு, இதை எவ்வளவு அழகா பெரியாழ்வார் பாடியிருக்கார் பாருங்க. உளம் தொட்டுனா அவன் நெஞ்சத்தை தடவி பார்த்து ஆராய்ச்சி பண்ணாராம் நரசிம்மர். எங்கேயாவது ஒரு சின்ன எண்ணம், திருந்தலாமா, திருந்தறேன் கூட இல்ல, திருந்தலாமா, பெருமாள் இருக்காருன்னு ஒத்துக்கலாமா, அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டா கூட இவனை மன்னிக்கலாமேன்னு உளம் தொட்டு தேடி பார்த்தார். ஒண்ணும் கிடைக்கல. அதனால நரசிம்மருக்கு கோபம் பொங்கி வந்ததாம். அந்த பொங்கின கோபத்துல என்னாச்சான், இரணியன் ஒன்மார்பு அகலம். இங்க மணவாள மாமுனிகள் அற்புதமான வியாக்கியானம் பண்றார். நரசிம்மருக்கு அப்படியே கோபம் பொங்கி வந்ததான். அப்ப நீ இன்னும் திருந்தல, என் பக்தன் பிரகலாதனை துன்புறுத்தி இருக்கிறாய், பக்தர்களை யார் துன்புறுத்தினாலும் பகவானுக்கு அதுக்கு மேல பொறுத்துன்னு இருக்க முடியாது. அதனால நரசிம்மர் கோபப்பட்டாராம். இவர் கோபத்துல இரணியனோட உடம்பே உருக ஆரம்பிச்சுடுதான். அவனை இரணியன் இரணியன்னு சொல்றோம் இல்லையா, இரண்யம்னா தங்கம்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல ஹிரண்யம்னா கோல்டு.
இரணியன்னு ஏன் சொல்றோம்னா அவன் உடம்பே பொன்மயமா இருக்குமா. இப்ப நரசிம்மர் கோபப்பட்டு அப்படியே சுட்டெரிக்கும் பார்வையில பார்த்தாரு இல்லையா? தங்கத்தை சுட்டா என்னாகும்? உருக ஆரம்பிச்சிடும். இரணியன் அவனே தங்கத்தாலான உடலோடு கூடியவன். நரசிம்மர் கோபமா பார்த்தார், அதனால அவனுடைய பொன் போன்ற உடம்பு உருக ஆரம்பிச்சுட்டான். தங்கம் எப்போதுமே உருகி ஓடும் போது இன்னும் பளபளன்னு ஒளி வீசும். அதாவது உறைந்து இருக்கக்கூடிய தங்கத்தை விட இந்த உருகி ஓடக்கூடிய தங்கம்ங்கிறது நன்றாக ஒளி வீசும் என்று சொல்வார்கள். அந்த வகையில இப்ப நரசிம்மருடைய கோபம்ங்கிற வெப்பத்துல பொன்மயமான இரணியன் உடம்பு உருக ஆரம்பிச்சுதா? அதான் இரணியன் ஒன் மார்பு அகலம். ஒண்ணுன்னா ஒளி வீசக்கூடியன்னு அர்த்தம். மார்புனா அவனுடைய மார்பு, செஸ்ட். அகலம் அப்படின்னா நன்கு அகலமான மார்பான். எவ்வளவு அகலம்னா நரசிம்மருடைய 10 நகங்களையும் ஒரே நேரத்துல வைக்கிறதுக்கு எவ்வளவு அகலமா இருக்கணுமோ அத்தகைய அகலமான மார்பு. அது ஒன் மார்பு அகலம், ஒளி வீசக்கூடிய மார்பு. மேலோட்டமா பார்த்தா என்னப்பா இது ஆழ்வார் இரணியனுடைய மார்பை ஒளி வீசுறதுன்னு சொல்றாரேன்னு தோணும். உள்ளர்த்தம் அழகா மாமுனிகள் காட்டியிருக்கார். இந்த நரசிம்மரின் கோப அக்னியில அந்த தங்கமாகிய மார்பு உருகி போயிடுத்து. அப்படி உருகி ஓடினா என்ன இருந்தாலும் நன்னா தங்கம் ஒளி வீசும் இல்லையா? அதனாலதான் ஒன் மார்பு அகலம், இரணியனுடைய ஒளி வீசக்கூடிய அந்த அகலமான மார்பு இருக்கே, அதை நரசிம்மர் என்ன பண்ணாராம்? பிளந்திட்ட கைகளால், தன்னுடைய கையாலே அப்படியே உள்ளே ஊன்றி கை நகத்தாலே பிளந்து விட்டார். ஏன் பிளந்தார்னா இதுக்கும் மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க. ஹீட் அண்ட் டேர் பாலிசியும் பாலாம். உன்னை கிழிக்கணும்னா முதல்ல சூடுபடுத்திக்கணும். லேசா சூடுபடுத்திட்டா கிழிச்சா எளிமையாக வந்துவிடும். அந்த வகையில நரசிம்மரும் பார்த்தாராம், எதுக்கு கஷ்டப்பட்டு நகத்தை ஊன்றி கஷ்டப்பட்டாலாம் கிழிக்க வேண்டாம், அதுக்கு தான் கொஞ்சம் கோபப்பட்டு அந்த கோபம்ங்கிற அக்னியில பொன் போன்ற இரணியன் உருகி போகும்படி பண்ணி, இப்ப உருகி போயாச்சுன்னா ஈஸியா கிழிச்சுடலாம் இல்லையா? அதனால பிளந்திட்ட தன்னுடைய நகத்தால அனாயாசமாக அப்படி கிழித்து எரிந்த இரண்டு கூறாக அவனை பிரித்து கிழித்து போட்ட கைகளால், அந்த கைகள், எந்த கைகள் இரணியனை கிழித்து போட்டதோ பிளந்திட்ட கைகளால் சப்பாணி. இப்போ அதே கையால சப்பாணி கொட்டு இரணியனை பிளந்தது என்ன உணர்த்துறதுன்னா, நீ கோபக்காரங்கிறத உணர்த்தல, பக்தர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அதை நிறைவேற்றுபவன், பக்தனுக்காக ஓடோடி வருபவன் என்று உன் கருணையை உணர்த்துறது. அப்ப அதே கைகள் தானே இப்ப கிருஷ்ணனுடைய பிஞ்சு கைகளா இருக்கு. முன்பு நரசிம்மருடைய நகம் நிறைந்த கைகளாக எது இருந்ததோ அதுதான் குட்டி கண்ணனுடைய பிஞ்சு கைகளா இருக்கு. பிளந்திட்ட கைகளால் சப்பாணி. இந்த பாசுரம் எவ்வளவு அழகா பாடியிருக்கார் பாருங்க. அரச இரணியனை பிளந்தவனே சப்பாணி இல்ல, பிளந்திட்ட கைகளால் சப்பாணி. எந்த கை பிளந்ததோ அதே கையால இப்போது சப்பாணி கொட்டு. பேய்முலை உண்டானே சப்பாணி. கிருஷ்ணாவதாரத்திலையும் ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்ப மட்டும் என்ன துஷ்டர்களை அழிக்காமலா இருந்தாய்? பேய் பூத்தனைங்கிற பேச்சு வந்தாளே, விஷப்பால் ஊட்ட வந்தாளே, அந்த பேய் முலை உண்டானே, அவளுடைய மார்பகத்தில் உள்ள விஷப்பாலோடு சேர்த்து அவ உயிரையும் சேர்த்து விழுங்கி உண்டானே, உண்டு முடித்தாய் அல்லவா, மொத்தமா சாப்பிட்டு முடிச்சு பூதனைக்கு மோட்சம் கொடுத்த இல்லையா? அப்படிப்பட்ட கிருஷ்ணா, அந்த நரசிம்மன் தான் இந்த கிருஷ்ணன். எதை வச்சு உணர்த்தினானா, நரசிம்மர் இரணியனை எப்படி அனாயாசமா முடிச்சாரோ அதே மாதிரி அனாயாசமா கிருஷ்ணன் பூதனை அழிச்சுட்டான், அசால்ட்டா பண்ணிட்டான். நரசிம்மருக்கு இரணியனை அழிப்பதுல ஏதாவது கஷ்டமானா எந்த கஷ்டமும் இல்லை என்றுதானே சொல்வார்கள். யாராவது இல்லப்பா ரொம்ப டஃப் ஃபைட்டு, நரசிம்மரும் சண்டை போட்டார், ஈடு கொடுத்து இரணியனும் சொல்ல வாய்ப்பே இல்லை. அது போலத்தான் இத்துணூண்டு கிருஷ்ணன் அவ்வளவு பெரிய பூதனை வந்தா சும்மா நரசிம்மர் இரணியனை அடிச்ச மாதிரி பேய்முலை உண்டானே சப்பாணி, அந்த பூதனையை அடிச்சு விழுங்கினாயே, அப்படிப்பட்ட நீ இந்த சப்பாணி கொட்ட மாட்டாயா? அடியார்களுக்காக இதை செய்ய மாட்டாயா? ஏண்டா ஒரு பக்தனுக்காக தூணை பழந்து வந்து நரசிம்மனாக வந்து இரணியனையே அழித்த நீ, பூதனையை அழித்த நீ பக்தர்களுக்காக சப்பாணி கொட்டுவாய், எனக்கு நம்பிக்கை இருக்கு, சப்பாணி கொட்டு என்றாள் பெரியாழ்வார் யசோதை. இப்ப கிருஷ்ணன் புது தியரி சொன்னான், எல்லாம் பண்ணிடலாம், கை வலிக்குமோன்னு பயமா இருக்குன்னா. சப்பாணி கொட்டினா கை வலிக்காதா? அதனாலதான் கொஞ்சம் யோசிக்கிறேன். நீ வேற ஏற்கனவே 3 தடவை கொட்ட வச்சுட்ட, 4ஆம் தரம் சப்பாணி கொட்டினா கை வலிக்குமோன்னா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை என்ன பதில் சொல்றாங்கிறத அடுத்த பாசுரத்தில் காண்போம். ஆக இந்த பாசுரம் அளந்திட்ட தூணை அவன் தட்ட அங்கே வளர்ந்திட்டு வாழுகிற் சிங்க உருவாய் உளந்தொட்டு இரணியன் ஒன்மார்பு அகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. தானே அளந்து அளந்து கட்டிய தூண், அதை இரணியன் தானே தன் கதையால் தட்ட அதே தூணை பிளந்து கொண்டு பெரிய நரசிம்ம வடிவமாக கூர்மையான நகங்களோடு, கத்தி போன்ற நகங்களோடு தோன்றி இரணியனுடைய உள்ளத்தை தொட்டு ஆராய்ந்து பார்த்துவிட்டு அதன் பின் அவனுடைய ஒளி வீசி உருகி வரக்கூடிய அந்த மார்பு இருக்கே, அதை நகத்தாலே பிளந்து அருளிய பெருமாளே, அதே கைகளால் சப்பாணி கொட்டு, பூதனை என்ற பேச்சினுடைய விஷப்பாலை உண்டவனே சப்பாணி கொட்டு என்பது பாட்டின் திரண்ட பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As Hiranyakashipu hit the pillar which was measured and built by him with his own mace, O Lord, in that same pillar you appeared as a lion with a huge form and knife like nails, and you caught hold of Hiranyakashipu, touched his heart, examined his feelings, and then broke open his chest into two parts with those same hands. Clap Chapani, O the one that drank the breast milk of Putana, clap, clap என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ கிருஷ்ணன் கை வலிக்கிறதுங்கிறான். நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு ஏற்கனவே பொங்கும் பரிவு ஜாஸ்தி, அவன் பிரம்மாஸ்திரத்தை போட்டுட்டான், கை வலிக்கும் சப்பாணி கொட்ட சொல்றியேன்னு. இதற்கு பெரியாழ்வார் யசோதை என்ன பதில் சொன்னாள்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.